வணக்கம், welcome to Angana samayal. வாங்க, இன்றைக்கி நம்ம பச்சை மொச்சப்பயிர் வச்சு தக்காளி சேர்த்து கூட்டு செய்ய போகிறோம். இந்த மாதிரி தக்காளியோடு சேர்த்து கூட்டு செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு மொச்சப்பயிரை வாங்கி ஊற வச்சு தோல் உரித்து ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி தோல் உரிச்சிக்கிட்டு ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த ஊறின மொச்சப்பயிரை இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு 1.5 மணி நேரம் ஊறினா போதும். இந்த மாதிரி உரித்து காட்டுறேன். இந்த ஊறின மொச்சக்காயை நாங்கள் இதை மொச்சக்காயின்னு சொல்லுவோம். இந்த மொச்சக்காயை இந்த மாதிரி விரலால் நசுக்கி விட்டால் உள்ளே இருக்கிற அந்த பயிறு வெளியே வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையுமே தோல் நீக்கி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் மெனக்கட்டு செய்யணும். ஆனால் நம்ம இந்த மாதிரி செய்யும்போது அந்த கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் நைட்டே கூட இதை ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். காலையில் கொஞ்சம் சில்னஸ் குறைஞ்சதுக்கப்புறமா நீங்கள் உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே தோல் நீக்கி எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பழமாக தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். என்ன அளவுன்னு செய்யும்போதே சொல்கிறேன். இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயை வச்சுப்போம். 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்குங்க. உளுந்து செவந்ததும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பை சேர்த்துக்குங்க. இப்போ ரெண்டுத்தையுமே நல்லா தாளிச்சுக்கலாம். இப்போ உளுந்தும் சோம்பு பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இதுக்கு நான் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் அரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் முழுசுமாக சின்ன வெங்காயத்தில் செஞ்சுக்கலாம், இன்னும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிப்போம். வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு 4 பெரிய தக்காளியை இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் 300 கிராம் அளவுக்கு சொல்கிறேன். நீங்கள் 1/2 கிலோ மொச்சக்காய் செய்கிறதா இருந்தால் நீங்கள் ஒரு 6 தக்காளி சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். இது ரொம்ப மசிஞ்சு வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு லேசாக வதங்கினா போதும். இந்த மொச்சக்காய் வேகும் போது இந்த தக்காளி நல்லா வெந்துடும். இப்போ ஓரளவு தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துப்போம். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு மல்லித்தூளோ மற்ற எந்த தூளும் எதுவும் தேவையில்லை, மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு, பெரிய டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கிற மொச்சக்காயை சேர்த்துப்போம். இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துப்போம். இதுக்கு நான் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு தான் சேர்க்குறேன். நீங்கள் உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம், 10லேருந்து 12 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இடையில ஒரு தடவை திறந்து பார்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். திரும்பவும் மூடி போட்டு வேக வச்சுப்போம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ ஒரு 3/4 பாகம் வெந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். நீங்கள் இதுக்கு மேலே தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்புறம் கூட்டு ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ மூடி வச்சுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு, உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம சேர்த்த கருவேப்பிலை, தக்காளி எல்லாமே சேர்ந்து வெந்திருக்கு பாருங்கள். இந்த கருவேப்பிலையெல்லாம் நல்லா வெந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மொச்சக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ சேர்ந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள் இந்த கூட்டு. இந்த கூட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நாங்கள் பொங்கல் அன்னைக்கு இந்த வெண்பொங்கலுக்கு சைட் டிஷ்ஷாக செய்வோம். அந்த வெண்பொங்கலோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவிட்டு நம்ம ஒரு வேறு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம்.
இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டியான பச்சை மொச்சைப்பயிறு தக்காளி கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்தோட பேசி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த பொங்கலுக்கு செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.